ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜூலை மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை முதல்ல பார்க்க போகிறோம். ரிஷபராசியில சுக்கிரன் தன் பயணத்தை துவக்கிறாரு. இந்த மாதம் ஆரம்பத்திலேருந்து சுக்கிரன் ரிஷபராசியில் இருப்பார். மிதுன ராசியில சூரியன் குரு சேர்க்கை. கடக ராசியில புதன் சஞ்சாரம் பண்றாரு. சிம்ம ராசியில இந்த மாத ஆரம்பத்தில் சந்திரன் செவ்வாய் கேது சேர்க்கை. சந்திரன் இந்த மாதத்துல தன் பயணத்தை சிம்ம ராசியிலிருந்து துவக்கிறாரு. கும்பராசியில ராகு பகவானும் மீன ராசியில சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுகிறார்கள். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலவரம் இதுதான். ஆனால் இதில் மாற்றங்கள் இருக்குது. அது என்ன மாற்றம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து சந்திரன் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தன் மாற்றத்தை உணர்த்துவார். அதுவும் குறிப்பாக இந்த மாதம் ஆரம்பத்தில் சிம்ம ராசியிலேருந்து துவங்குறாரு. இந்த மாதம் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி மத்தியானம் ஒன்றரை மணிக்கு மேலேயே மோ சாரி மூன்றரை மணிக்கு மேலேயே அவர் வந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதுலேருந்து ரெண்டு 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 நாளைக்கு ஒவ்வொரு ராசியாக போயின்னு இருப்பார். இந்த மாதத்தில் முக்கிய கிரக பயிற்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சூரிய பெயர்ச்சி, அதாவது ஆடி மாத பிறப்பு ஜூலை மாதம் பதினாறாம் தேதி அன்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இன்ஃபேக்ட் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பது நிமிடங்களுக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பெயர்ச்சி இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சுக்கிரன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரக பெயர்ச்சி செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் இங்கே எங்கே இருக்காருன்னா சிம்ம ராசியில் இருக்கார். இந்த சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி அன்று. இந்த ஜூலை இருபத்தெட்டுங்கிறது வந்து it it will be a ஒரு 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 டாட் வச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஜூலை இருபத்தெட்டு கன்னி ராசிக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சனி ப பகவானின் நேர் பார்வை, வேறு எந்த கிரகங்களின் பார்வையும் இருக்காது. சனியும் செவ்வாயும் நேரடியாக பார்த்துக்க போகிறாங்க. இது வந்து ஒரு பெரிய உலக அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இதனுடைய ப்ரிலிமினரி ப்ரில்யூடு, அதாவது முன்னோட்டம் எப்போ எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டேன்னா, கிட்டத்தட்ட மே மாதத்துலேருந்தே ஆரம்பிச்சிடுது. மே மாதம் நம்ம நம்ம பாரத தேசம் பாகிஸ்தான் மேலே சில ஸ்ட்ரைக்ஸ்லாம் பண்ணினாங்க. அதனுடைய தாக்கம் வந்து ஜூலை மாத கடைசி வரைக்கும் இருக்கும். ஆனால் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி ஆகும் பொழுது சனியின் நேரடி பார்வையில், எப்படி இப்போ நான் வந்து நேராக கேமராக்கு நேராக உக்காந்துருக்கணும், அது மாதிரி சனியின் நேரடி பார்வையில் செவ்வாய் வரப்போகிறாரு. இந்த சனி செவ்வாய் நேர் பார்வைங்கிறது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இது நம்ம தமிழ்நாட்டுக்கும் பாரத தேசத்துக்கும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம பாரத தேசத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடியுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு செவ்வாய் வரப்போறாரு. அதனால அவர் மூலமாக பாரத தேசத்திற்கு ஒரு பெருமை ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கும். இதுதான் இந்த ஜூலை மாதத்தில் வரக்கூடிய முக்கிய மாற்றங்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை ஒன்றாம் தேதி எண்ணிக்கை ஆணி திருமஞ்சனம். ஆணி திருமஞ்சனம் நடராஜருக்கு அபிஷேகம். அதாவது நடராஜருக்கு வருஷத்தில் ஒரு அஞ்சு நாள் பண்ணுவாங்க. அதில் ஆணி திருமஞ்சனம் ஒரு முக்கியமான விசேஷமான நாள். அடுத்தது பாத் பார்த்தீங்கன்னா ஜூலை ஆறாம் தேதி கோ பத்ம துவா விரதம். கோ பத்ம விரதம், அதாவது பசுமாடுகளுக்கு உண்டான, அதாவது கோ பத்ம விரதம்ங்கிறது வந்து பசுமாடுகளை காப்பதற்காகவும் பசுமாடுகளை தியானித்தும் செய்யக்கூடிய விரதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதி பௌர்ணமி அன்று வியாச பூஜை, குரு பூர்ணிமா. குரு பூர்ணிமா அன்னைக்கு விசேஷமாக கடைபிடிக்கப்படும். நமது நமக்கு அறிவுரை சொல்லி கொடுத்த குருமார்களுக்கு உண்டான உகந்த நாள். அன்னைக்கு குருமார்கள் தரிசனம் செய்வது விசேஷத்தை ஏற்படுத்தும். ஆடி, அதாவது ஜூலை பதினேழு ஆடி மாத பிறப்பு, தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். அன்னைக்கு வந்து நதி ரஜஸ்வலான்னு சொல்லுவாங்க. அன்னையிலேருந்து மூணு நாளைக்கு, அதாவது ஜூலை பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இந்த மூன்று நாட்கள் வந்து நதிகளில் குளி குளிப்பதை தவிர்க்க வேண்டும். நதி நீராடல் தவிர்ப்பது நல்லது. என்ன காரணம் அப்படின்னா, எப்படி பெண்கள் தாய்மார்களுக்கு மாதாந்திர மாதாந்திர மூன்று நாள் சுழற்சி வருமோ அது மாதிரி நதிகளுக்கும் வருடாந்திர சுழற்சி அந்த ஒரு மூணு நாள் வந்து நதி ரஜஸ்வலான்ட்டு பேர். அந்த மூன்று நாட்கள் நதிகளில் ஆறுகளில் குளிப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அழுக்கு வரும், அதனால. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாள் ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அன்று வருகின்றது. முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்குண்டான ஒரு சிறப்பான, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஏழு வாஸ்து நாள். உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது விசேஷம், அதாவது நிலப்படி வைக்கணும், வீட்டுக்கு பூமி பூஜை போடணும் அப்படின்னா அன்னைக்கு வந்து வாஸ்து நாள் அன்னைக்கு முயற்சி எடுக்கிறது, முன்னெடுக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். இந்த மாத கடைசியில் இருபத்தி எட்டாம் தேதி ஆடிப்பூரம், அதாவது அம்பாளுக்கு ஆண்டாளுக்கு உகந்த நாள் ஆடிப்பூரம். அன்று ஆண்டாளை நினைத்து இளம் வயது ஆண் பெண்கள் பிரார்த்தனை செய்து வருவதன் மூலமாக தடைப்பட்ட திருமணங்கள் நடந்தேறும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை, தனிப்பட்ட பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்காக கொடுக்கிறோம். அதை ஆராய்வோம் வாருங்கள்.